Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ ஜீவா கிட்ட இருந்து மனோஜும் ரோகிணியும் முப்பது லட்சத்தை வாங்கிடுறாங்க. வாங்கின அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் அப்படியே அமுக்கிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், இந்த மாதிரி ரோகிணியோட அப்பா என் அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டு விட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியோட அப்பா தான் ஜெயிலில் இருக்கிறாரே, உனக்கு எப்படி பணம் போட்டார் அப்படின்னு muthu வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பணம் போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி அக்கௌண்ட்டால் தானே போடணும், உனக்கு எப்படி போட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி மேலே கேள்வியாக நம்ம muthu கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட பணம் இல்லையா, அண்ணாமலையோட பணம் இல்லையா, ஆனால் இவங்க என்னடானா ஏமாற்றி அப்படியே அமௌண்ட்டை அமுக்கிடுறாங்க. ஸோ எப்போ இந்த விஷயம் தெரிய வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த சீரியலில் மட்டும் ரோகிணி ஒரு விஷயத்தில் கூட மாட்டவே மாட்டேங்கிறாங்க, எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ தான் மாட்ட போகிறாங்கன்னு.